Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழகத்தில் பெண்களுக்கு 5 லட்சம் மானியம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் திமுக அரசு பொறுப்பேற்றது பார்த்தீங்கன்னா 2021. ஸோ பொறுப்பேற்ற பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகளை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. ஸோ ஆட்சிக்கு வந்த ஒரு சில நாட்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மகளிருக்கு அரசு மாநகர பேருந்தில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டணமில்லா பயணம் செய்யும் திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு, அதாவது 2023 செப்டம்பர் 15ஆம் தேதி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 1,06,00,000 பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தினாங்க. ஸோ அதே போல் பெண்கள் தானாகவே முன் வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு சுயதொழில் தொடங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு 50,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசால் வந்து வழங்கப்படுகிறது. ஸோ 1 கோடி ஒதுக்கீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200 பெண்கள் சுயதொழில் செய்கிறதுக்கு 50,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகையிலேருந்து இதை வழங்கிட்டு வராங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கைப்பெண்களாக இருக்கட்டும், அதே மாதிரி கைவினை கலைஞர்கள், நலிவுற்றோர், ஆதரவற்றோர் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகை வந்து தந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது விவசாய தொழிலாளர்களாக உள்ள ஆதி திராவிடர் பழங்குடியினர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்களை நில உடைமையாளர்களாக உயர்த்தி சமூக நீதியை நிலைநாட்டும் வகையில் நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் என்ற புதிய திட்டத்தை கடந்த பட்ஜெட்டின் போது தமிழ்நாடு அரசு அறிவித்தது. தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டம் பெண்கள் விவசாயம் செய்வதை ஊக்குவிக்கும் விதமாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் விவசாய பயன்பாட்டுக்காக வாங்கப்படும் நிலத்துக்கு சந்தை மதிப்பில் 50% அல்லது அதிகபட்சமாக 5 லட்சம் மானியம் வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின்படி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் அதிகபட்சமாக 2.5 ஏக்கர் நஞ்சை நிலம் அல்லது 5 ஏக்கர் புஞ்சை நிலம் வாங்கிக் கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த 5 லட்சம் பெற தகுதியுடையவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18 வயது முதல் 55 வயதுக்குள் இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கும் மிகாமல் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரருக்கு சொந்த விவசாய நிலம் இருத்தல் கூடாது. விண்ணப்பதாரரின் தொழில் விவசாயமாக மட்டுமே இருத்தல் வேண்டும். விண்ணப்பதாரர் அவருடைய பெயரிலோ அல்லது குடும்ப உறுப்பினர் பெயரிலோ அந்த நிலத்தை வாங்கிக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு பெண்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளை வந்து அமல்படுத்திட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ இந்த திட்டம் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின விவசாய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க.
ஸோ விவசாயம் செய்வதை ஊக்குவிக்கும் விதமாக பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை வந்து இப்போ தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 5 லட்ச ரூபா வரைக்கும் மானியம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி 2.5 ஏக்கர் நஞ்சை நிலம் வாங்கணும், அப்படி இல்லை அப்படின்னா 5 ஏக்கர் புஞ்சை நிலம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயதிலிருந்து 55 வயதுக்குள் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருமே இந்த நன்னிலம் திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ அந்த பெண்களோட குடும்ப ஆண்டு வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரருக்கு சொந்தமாக விவசாய நிலம் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. ஸோ விண்ணப்பதாரர் தொழில் விவசாயமாக மட்டுமே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் அவருடைய பெயரிலோ அல்லது அவர் குடும்ப உறுப்பினர் பெயரிலேயோ அந்த நிலத்தை வாங்கி பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நன்னிலம் மகளிர் நில உரிமை திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த பெண்களுக்காகவே உரித்தான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் பயன்பெறணும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தகுதிகள் மற்றும் அவங்க விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.